ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் நான் அதுக்கு தான் சொன்னேன், உங்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் நான் வந்து முன்னாடியே ஒரு விஷயத்த நான் சொல்லணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்றேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு என் விஷயத்தில் வந்து எந்த ஒரு உரிமையும் இல்லை இனிமேல் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க, நான் வந்து உன்னை நல்ல விதமாக தானே இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ ஏன் இப்படி நடந்துக்கிற அப்படின்னோடனே, ஆமாம் நான் நடந்துக்கிறதெல்லாம் உனக்கு புரியாது, போக போக எல்லாமே வந்து இவங்களை பற்றி ரிலேட்டிவ்ஸ் பற்றியெல்லாம் எல்லாமே உனக்கு புரிய ஆரம்பிச்சிரும். என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து இவங்களுக்காக வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. என்னால் எந்த விஷயங்கள் வந்து சரியாக வருமோ அந்த விஷயங்கள்ல நான் வந்து முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான், நீ இதுக்கு மேலே வந்து யாரையும் இனிமேல் வந்து குறை சொல்லவோ இல்லை இவங்களால வந்து இதெல்லாம் செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி நீ ஃபேமிலிக்குள்ளே சொல்லாத, சொன்னேன்னா அது சரியாக வராது. சொல்கிற விஷயங்கள்ல சொல்லிக்கிட்டு நம்ம மாறுதல் அடையலாம், ஆனால் அதுக்காக நம்ம யாரையும் வந்து இந்த நேரத்தில் ஒரு காரணம் சொல்லவோ இல்லை மாற்றி பேசுகிறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ நம்மளுக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது இப்போதைக்கு அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான். நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து அவங்கள தேடி இவங்கள தேடி நீங்கள் வந்து உங்களை நீங்களே இது பண்ணிக்கிறதுக்கு எதெல்லாம் வந்து சரியாக வரும் அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்களாக வந்து பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல நீங்கள் இது பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் அதெல்லாம் சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாற்றி பேச முடியாது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் மாற்றி பேச வேண்டாம், இப்போ இருக்கிற இதை நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பார்ப்போம், அதுக்கு மேலே நம்ம யாரையும் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்கப்பா, நம்ம இதுக்கு மேலே யாருக்கும் எதுக்காகவும் வந்து இனிமேல் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து மாற்றுறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்கள, இதுக்கு மேலே உங்களுக்கு எதெல்லாம் வந்து சரியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கிறீங்களோ அதை தான் நான் வந்து எல்லாமே கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்க்குறேன். இதுக்கு மேலே எனக்கு வந்து அவங்களெல்லாம் வந்து மன்னிக்கணும்னோ இல்லை மாற்றணுங்கிற அவசியங்கிறது எனக்கு கிடையாது. அவங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு விஷயத்தில் வந்து சரியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க, அதை தான் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கரெக்டு தான், நான் இல்லைங்கள, ஆனால் வந்து கரெக்டாக இருக்கிற விஷயங்களை தாண்டி அவங்களுக்கு அதெல்லாம் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா இல்லை அவங்கள வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து மாற்ற முடியாமல் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து மாற்றிக்கிட்டு போகணுமே தவிர அதை விட்டுட்டு நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம பேசவோ இல்லை இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லவோ நம்மளுக்கு அதில் உரிமை இல்லை அப்படின்னானே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கரெக்டான விஷயங்கள் தான், எந்த விஷயத்துலையுமே நம்ம வந்து இதெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நம்மளுக்கு இதுக்கு மேலே யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளாக தான் முடிவெடுக்கிற மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். எனக்கு இதுக்கப்புறம் வந்து எந்த இதுக்குமே வந்து நீ வந்து பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. என்னால் முடிஞ்ச விஷயங்களை நான் பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து இதுக்கு மேலே எதையும் வந்து வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நான் அதுக்கப்புறம் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறேன். சரி பார்த்துக்கலாம், நம்மளால் என்ன முடியுதோ அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் செய்கிறதுக்கான இதை வந்து பார்ப்போம். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து குறை சொல்லவோ இல்லை மாற்றி பேசவோ அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்த்து இது பண்ணிக்குவோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் இப்போ சொல்கிறீங்கப்பா கரெக்டு தான். ஆனால் அந்த நேரத்தில் எல்லாமே வந்து வேண்டாங்கன்றீங்க.